ஹாய்டா மச்சான், உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
ஏய் மச்சான், ஏய் ஜாலியாக இருக்குடா. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஏண்டா மச்சான், ஸ்கூல் படிக்கிறது நம்ம எல்லாரும் ஒன்றா லவ் பண்ணோம்ல, அவோ செட்டில் ஆயிட்டீங்களா?
டேய் இல்லைடா மச்சான், என்னை கை நழுவிட்டு போயிட்டாடா.
ஏய் என்னடா சொல்கிற? என்ன கை நழுவிட்டு போயிட்டாளா? என்னைய அப்படித்தான்டா விட்டுட்டு போயிட்டா.
ஏய் ராகுல், உனக்கு எப்படி? உன்னைய பொறுத்து விட்டுட்டு போயிட்டாளா?
ஆமாடா மச்சான், ரொம்ப மனசு வருத்தமா இருக்குடா. உங்க கதையை நீங்க சொல்லுங்கடா, நானே என் கதையை சொல்றேன். என்ன நீ சொல்லுற?
அன்பு, நீ என்ன லவ் பண்றீல்ல?
சமைக்கிற சாக்கில் சமையல் வேலையை என்ன தலை கட்டுறியா?
வாங்க ஓடி போயிடலாம். கூழோ கஞ்சியோ நீங்க ஊத்துனா தான் சாப்பிடுவேன், சரியா?
பாத்தியா, நீ இதுக்கு தான் என்ன லவ் பண்ணியா? முடியாது முடியாது, நீ இதெல்லாம் செய்யணும். அப்படி தாண்டா சொன்னேன்டா மச்சான். அதோட கழட்டிட்டு ஓடிட்டாடா. பேச்செங்கண்ணா மூச்செங்கண்ணாண்டா மச்சான். சரி நீங்க சொல்லுடா.
ராஜா நீ சொல்லுடா பார்ப்போம், எப்படி சொல்கிறேன்னு பார்ப்போம். டேய் ராஜா, நீ மொக்கா போட்டது போதும், உன் கதையை சொல்லுடா.
சொல்றேன்டா மாப்பிள்ளை கேளு. நான் உன்னை காதலிக்கிறது அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க அம்மா என் கையில சூடு வைப்பாங்க. அப்படி இல்லாம அம்மா மார்கள் செய்வாங்க, சும்மா மிரட்டுவாங்க. அதானே ராஜா, உனக்கு அது தெரியாது. நான் என்ன பொய்யா சொல்றேன்? ஏற்கனவே 20 சூடு வாங்கியிருக்கேன் எங்க அம்மா கிட்ட. இங்க பாரு, உன்னால இதுவரை 21 சூடு வாங்க முடியாது சொல்லிட்டேன்.
அப்போ நான் வந்து 21வது ஆளுன்னு சொல்லு, அப்படித்தானே? அப்போ ஏற்கனவே 20 பேரை லவ் பண்ணியிருக்கேன், அதனால உங்கள் அம்மா சூடு வச்சிருக்கா கையில். தப்பே இல்லை சூடு வச்சது.
ஒன்னா போய் லவ் பண்ண பாரு, என் புத்தியை செருப்பாலே அடிச்சுக்கிறேன். வரேன்
இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாடா மச்சான்.
சரி மச்சான், அவன் கதையை கேட்டாச்சு. ராகுல், நீ தான் உன் கதை லாஸ்ட்டுக்கு சொல்லு, வீட்டுக்கு போய் சேரட்டும்.
ஐயோ, என் கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அப்பெல்லாம் சொல்ல மாட்டேப்பா.
என்ன எங்க கதையெல்லாம் கேட்டு நழுவு பார்க்குறியா? அப்படிலாம் உங்களை விட மாட்டேன்ப்பா, சொல்லிட்டு தான் போகணும்.
சரிடா சரிடா, சொல்றேன்டா கேள்றா.
ஹைடா ராகுல், என்ன பண்ற?
ஏண்டி உனக்காக தாண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஃபோனில் என்ன சொன்னேன்? கட்டின புடவையோட என்னோட வா தானே சொன்னேன், நீ ஏன் வரல?
ஏன்னா நான் நேத்து வந்து சுடுதண்ணி போட்டுருவேன். அதனால தான் வர ஏறினேன்.
அடியே, நான் என்ன சொன்னா நீ என்னடி சொல்ற? அப்போ உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லு. அப்போ இவ்வளோ நாள் லவ் பண்ண சும்மா, அப்படித்தானே?
இந்த முகரையை போய் யாராச்சும் லவ் பண்ணுவாங்களா? நாங்கெல்லாம் டைம் பாஸ்க்கு லவ் பண்ணோம்டா, டைம் பாஸ்க்கு லவ் பண்ணோம். போய் வேற ஆளை பாரு, உன் மூஞ்சி போய் கண்ணால பாருப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாடா.
அப்ப மொத்தத்துல வந்து பொண்ணுங்களை நம்பாதீங்க, அவ்வளோதானே? நம்பாத நம்பாத, பொண்ணுங்களை நம்பாத, நம்பா நம்பா, ஏன் நம்பா நம்பா, இந்த பொண்ணுங்களை நம்பாதீங்கோ.